இந்து என்பது மதம் அல்ல, இந்து என்பது வாழ்வியல் முறை அல்ல, இந்து என்பது அத்தனையும் கடந்து அடிப்படை அடையாளம்.
கடவுள் இருக்குன்னு சொல்றவனை நம்பு, இல்லைன்னு சொல்றவனை கூட நம்பு, நான் தான் கடவுள்னு சொல்றவனை நம்பாத அப்படின்னு. அந்த மாதிரி நாங்க தான் கடவுளே காப்பாத்த போறோம் அப்படின்ற அளவுக்கு இப்போ கதை மாறிடுச்சுல்ல.
நான் உங்களுக்கு திருப்பி விளக்கி சொல்றேன், கடவுளை காப்பாற்றும் அளவிற்கு இங்க யாரும் பெரிய ஆள் கிடையாது. வழிபடக்கூடிய இடத்துல இன்னைக்கு தவறு நடக்குது. ஒரு பக்தனாக அந்த தவறை நான் திருத்துவதற்கு முயலவில்லை என்று சொன்னால் அந்த இறைவன் என்னை காப்பாற்றியதற்கு அர்த்தம் இல்லை. வணங்கும் இடத்திற்கு பாதுகாவலராக நிற்கக்கூடிய அனைவருமே முருக பக்தர்கள் தான். நீங்கள் முருகனை கும்பிடுறேன்னு சொல்லிட்டு அவருடைய இடத்தை ஆட்டையை போடணும்னு நினைச்சா நீங்க முருக பக்தர்னு நான் ஏத்துக்க முடியாது. மனிதனை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? அப்படி என்று உலகத்திற்கு போதித்த ஒரு மாபெரும் கலாச்சாரம் அன்னை பாரத தேசத்தின் கலாச்சாரம். நேற்று முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. கந்தர் சஷ்டி கவசம் படிச்சாங்களா, இல்ல RSS உடைய ஸ்லோகன் படிச்சாங்களா, இல்ல BJP ஸ்லோகன் படிச்சாங்களா?
அன்பு TN Talks 24 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற மிகப்பெரிய கோஷத்தோட தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாளை விட டாக் ஆஃப் the டவுனா இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, திரிஷா போட்ட ட்வீட்டா நீங்க கேட்கலாம், அதுதான் கிடையாது. முருகருக்கான மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவுல வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து பலவிதமான நெருக்கடிகள் கொடுத்த பிறகும் முருகர் மாநாடு இவ்வளவு திரளான மக்களோடு, மிகப்பெரிய கூட்டத்தோடு, மிகப்பெரிய ஆதரவோடு நடந்தது அப்படின்றது தமிழக அரசியலில் ஒரு முக்கிய மாற்றமாக இருக்குமா? காரணம், இது முழுக்க முழுக்க கடவுளின் மாநாடாக இருந்தாலும் அதற்கு ஒரு அரசியல் சாயம் நிச்சயமாக இருக்கிறது அப்படின்றதையும் யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதை பற்றி நம்முடன் விவாதிப்பதற்காக தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக கொண்ட ஒரு சிந்தனையாக உருவாக்கிய தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான Shashi Kiran அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம். வணக்கம், நன்றிங்க
சார். முதல்ல ஒரு தெளிவுக்கு நம்ம வரணும். இது முருகர் மாநாடா இல்ல சேகர் பாபு அவர்கள் சொன்ன மாதிரி சங்கி மாநாடா?
அதுக்கு விளக்கம் நேற்று மாநாட்டிலேயே சொல்லியிருப்பாங்க, சங்கினா என்னன்னு சொல்லி.
இல்ல, பட் வெறும் அந்த பாஜகவுடைய ஆதரவு இது கிரியேட் பண்றது மட்டும்தான் இந்த மாநாடு பர்பஸ் மாதிரி இருந்துச்சு. முருகரை மறந்துட்டு ஆபரேஷன் சிந்தூர் வரைக்கும் எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்களே. சோ உண்மையிலேயே இது அரசியலுக்கான ஒரு மாநாடு தானே.
ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி முதல் முதல் ஆபரேஷன் பண்ணவரே முருகப்பெருமான் தானே.
அப்படியே அப்படியே லைட்டா டச் பண்ணி லைட்டா தொட்டு தூவி பாஜகவுக்கான ஒரு இது.
இல்லைங்க, அதாவது முருகப்பெருமான் போர்க்கடவுள். இன்னைக்கு அவருடைய அருளால அன்னை பாரதம் ஒரு போர்க்களத்துல வென்றிருக்கு. அதற்கு அவருடைய அருள் இருந்தது, அதுதான் வெளிப்படுத்தினாங்க.
இதே வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனுக்குள்ள போனா வந்து மா காளி மா துர்காவால நம்ம போர்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாரு மோடி. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகர் போர் கடவுள்னு சொல்லிட வேண்டியதான்.
தப்பு இல்லையே. அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க,
அந்தந்த வாக்கு வாங்குறதுக்கு தப்பு இல்ல.
தமிழகத்திற்கு இல்ல வாக்குக்காக கிடையாது, தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
தமிழகத்திற்கு வந்தால் முருகப்பெருமான சொல்றாங்க.
ம்.
வேற ஊருக்கு போனாங்க அப்படின்னா அந்த ஊருடைய குலதெய்வத்தை வணங்குறாங்க, போற்றுறாங்க அப்படின்னா அது பெருமைக்குரிய விஷயம் தானே.
ம். ம். ம்.
என்னுடைய தெய்வத்தை எடுத்துட்டு வந்து எல்லா வீட்டிலையும் திணிக்கிறது தப்பா? இல்லைன்னா உங்களுடைய வீட்டுக்கு வந்து உங்களுடைய தெய்வத்தை நானும் வழிபடுறேன்.
ம்.
அதாவது முருகப்பெருமான் தமிழகத்திற்கு மட்டும் சொந்தம் இல்லை, தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, நீங்க திடீர்னு திமுகவினர் மாதிரி பேசுறீங்களே, அதாவது என்னுடைய தெய்வத்துக்கிட்ட இன்னொரு தெய்வத்தை திணிக்காதீங்க, என் மேல ராமரை திணிக்காதீங்க, என் மேல வந்து மத்த வடநாட்டு கடவுள் எல்லாம் திணிக்காதீங்கன்ட்டு நீங்க திமுகவினர் மாதிரி திடீர்னு பேசுறீங்களே.
முருகப்பெருமான் வடநாடு தென்னாடு கிடையாது, மொத்த நாடும் அன்னை பாரதம் என்ற ஒப்பற்ற நாடு.
ம்.
இன்னைக்கு இல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இது அன்னை பாரதம் என்ற ஒப்பற்ற நாடு.
ம். ம். ம்.
அது நான் வந்து சொன்னது உங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேசில் பிறந்தவர் தமிழகத்திற்கு வந்திருக்கிற ராமேஸ்வரத்துக்கு யாருங்க வந்தாரு?
ம். ம். ராமர் தான் வந்தாரு.
ராமரை வந்து பாஜக தமிழகத்துக்கு கொண்டு வரல, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ராமர் தமிழகத்தில் கோவில் கட்டியிருக்காரு.
ம். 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 ராமரே வந்திருக்காரு. ம். ம். ம்.
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா காசிக்கு போனால் ராமேஸ்வரத்துக்கு வரணும், ராமேஸ்வரத்துக்கு வந்தா காசிக்கு போகணும்னு சொல்லி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கலாச்சாரம் இருக்கு. பாஜக உருவாக்கு.
இல்ல, மோடியே கூட சொல்லியிருக்காரு, நார்த்ல எவ்வளவு ராமர் பத்தி இருக்குதோ சவுத்துல வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா ராமரை பேஸ் பண்ணி நிறைய பேரும் நிறைய ஊரும் இருக்குன்னு மோடியே கூட சொல்லியிருக்காரு. ஆனா ராமர் இங்க கொண்டாடுற அளவுக்கு முருகரை கரெக்ட், முருகர் அங்க கொண்டாடுறாங்களா?
ராமர் இல்லை என்று சொன்னவரே ராமருடைய பேர்.
அதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. முருகர்னா முருகா அப்படின்னா ஆக்சுவலா ஹிந்தியில கோழின்னு அர்த்தம்.
பார்வை தவறா இருக்குங்க. அதாவதுங்க நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா குக்கே சுப்பிரமணியம் காட்டி சுப்பிரமணியம்ன்ற ஒரு கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இந்த கோவில் எங்க இருக்குங்க?
ம். ம். ம்.
கர்நாடகால இருக்கு.
ஓகே.
அதாவது ஒருத்தருக்கு வந்து அவருடைய செவ்வாய் தோஷம் இருந்தாலோ ஏதாவது இருந்தா நம்ம எப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போறாங்களோ அதே மாதிரி காட்டி சுப்பிரமணியம் போங்க, குக்கே சுப்பிரமணியம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ்லயும் சுப்பிரமணிய சுவாமின்னு தான் வணங்குறாங்க.
ம். ம்.
கார்த்திகேயன் ஒரு படமே எடுத்திருப்பாங்க, நீங்க பார்த்தா தெரியும்.
ம்.
நார்த் இந்தியால கார்த்திகேயான் வணங்குறாங்க.
ம். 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 ம்.
அதையும் கடந்து உலகத்துல பல்வேறு நாடுகள்ல முருகப்பெருமான வணங்குறாங்க.
ம்.
நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
நீங்க சொன்னீங்க இல்லையா, ராமர் கிருஷ்ணர் எல்லாம் மகாவிஷ்ணுடைய அவதாரம்.
ம்.
நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் எது சொல்லுதுன்னா 18 புராணங்கள் சொல்லுதுங்க.
ம்.
நீங்களும் நானும் போய் இவர் வடநாடை சேர்ந்தவர், இவர் தென்னாட்டை சேர்ந்தவர்னு சொல்ல முடியாது. நம்ம புராணத்தின் அடிப்படையில நான் சொல்றேன். புராணம் என்பது வரலாறு.
ம்.
ஓகே, அந்த அடிப்படையில சொல்லும் போது ராமரும் கிருஷ்ணரும் மகாவிஷ்ணுவின் அவதாரம்.
ம். ம்.
மகாவிஷ்ணு யாருன்னா முருகப்பெருமானுடைய மாமனார், மாமா, தாய் மாமன்.
ம். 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 ம்.
சிவபெருமான் தந்தை.
ம்.
எந்த எந்த இடத்துல நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்தை திணிச்சிருக்கோம்?
அப்புறம் ஏன் முருகனை மட்டும் தமிழ் கடவுள்னு சொல்றோம்?
காளின்னு சொன்னீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, அதாவது இதுக்கு நீங்க சிவபுராணம் படிக்கணும். உலகத்துல வந்து மக்களை காப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய இரு மகன்களை அனுப்பிச்சாரு. வடக்கு திசையில் இருக்கக்கூடிய மக்களை காப்பதற்காக விநாயகரையும், தென் திசையில் இருக்கக்கூடிய மக்களை காப்பதற்காக முருகப்பெருமானையும் அனுப்பிச்சாங்க.
ம்.
தென் திசையில் தமிழகம் இருந்தது, அதனால அவர் தமிழகத்துக்கு வந்தாரு, தமிழ் மக்களை ரட்சித்தார், தமிழை உருவாக்கினார்.
ம்.
தமிழ் யார் கொடுத்தா? சிவபெருமான் மூலியமாக முருகப்பெருமானுக்கும், முருகப்பெருமான்
ம். முதல் சங்கமே சிவபெருமானும் முருகனும் தான்.
ம்.
ஆமா. சோ அவர்கள் தான் தமிழ் கொடுத்தார்கள், தமிழை வளர்த்தார்கள், தமிழ் கடவுளாக போற்றப்படுறாங்க. அதுக்காக நீங்க வந்து ஆந்திர பிரதேஷ்ல இருக்கிறவங்க முருகப்பெருமானை வணங்கினா காப்பாற்ற மாட்டேன்னு சொல்றாரா?
ம்.
உலகம் முழுவதும் எங்கு வணங்கினாலும் காப்பாத்திட்டு தானே இருக்காரு.
ஓகே. பட் முருகர் மாநாடு, முருகரை திடீர்னு செலிப்ரேட் பண்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா என்னுடைய நினைவு கரெக்டா இருந்துச்சுன்னா 2019 எலெக்ஷன் அப்போ ஜெய் மாகாளின்ற ஒரு கோஷத்தை மோடி அவர்கள் வச்சாரு, வெஸ்ட் பெங்கால ஃபோக்கஸ் பண்ணாரு. 2024ல ஜெய் ஜெகநாத் அப்படின்ற கோஷத்தை வச்சு அப்படியே ஒடிசாவையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. 2029ல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு கோஷத்தை வச்சு அதுவும் ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தான் பண்ண போறாங்களா, இல்ல திடீர்னு சம்பந்தமே இல்லாம முருகரை செலிப்ரேட் பண்றதுக்கான காரணம் என்ன?
அது வந்து ஒரு விஷயம் கூட RSS பற்றி தெரியாதவர்கள், ஒரு விஷயம் கூட நம்மளுடைய கலாச்சாரத்தை பற்றி தெரியாதவர்கள் பேசக்கூடிய பேச்சுங்க. நீங்க ஏகத் மானவ ஸ்தோத்திரம்னு ஒண்ணு இருக்கு RSSல.
ம்.
நீங்க படிச்சீங்க அப்படின்னா அதுல எல்லா இறைவனையும் நம்ம புகழ்றோம்.
ம்.
விநாயகர் என்னுடையவர், முருகப்பெருமான் என்னுடையவர், மகாவிஷ்ணு என்னுடையவர், அம்மன் என்னுடையவர், எல்லா இறைவனும் இந்த தேசத்துடையவர்கள்.
ம். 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 இல்ல அது
இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறைவனையும் நான் மதிக்கிறேன், போற்றுறேன். அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
பட் இன்னைக்கு திடீர்னு முருகருக்கான மாநாடு பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
திருப்பரங்குன்றத்துல வந்து என்ன பண்ண
அதே மாதிரி நீங்க வந்து ஒரு மகாவிஷ்ணுக்கு பண்ணிருக்கலாம், சிவபெருமானுக்கு பண்ணிருக்கலாம், விநாயகருக்கு பண்ணிருக்கலாம், மாயோன் சேயோன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு பண்ணிருக்கலாம். பட் முருகரை ஸ்பெசிஃபிக்கா டார்கெட் பண்றது
பண்ணுவோமே, பண்ண ரத யாத்திரை யார் நடத்துனா? ரத யாத்திரை யார் நடத்துனா? எதுக்காக நடத்துனாங்க?
அதான் வட இந்தியாவுக்கு வந்து அந்த ஒரு பாலிசி, தென்னிந்தியாவுக்கு வந்த உடனே தமிழ்நாட்டுக்குள்ள வரணும்னா முருகர்.
ஓ, ரத யாத்திரைன்றது வட இந்தியால மட்டும் நடத்தப்பட்டதா? தமிழகத்துல நடத்தப்படலையா?
இல்ல, தமிழகத்திலும் நடந்ததுதான். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதை அனுபவிச்சதுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமான நிலைக்கெல்லாம் ஆளாக்குனாரு, எல்லாம் தெரியும். பட் இப்போதைய சூழ்நிலையில வந்து ஒரு கடவுள் பெயரில் மாநாடு நடத்தி இந்துக்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்றது பாஜகவுடைய திட்டமாக இருக்கிறதா, இல்லை உங்களை போன்ற ஹிந்துத்துவம் பேசக்கூடிய நபர்களின் அது போன்ற அந்த அடிப்படையான அரசியல் கட்சிகளின் எண்ணமாக இருக்கிறதா?
நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன். நான் பல இடங்கள்ல சொல்றேன், திருப்பி நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த காணொலியில இருக்கிறதுனால சொல்றேன்.
ம்.
இந்து என்பது மதம் அல்ல.
ம்.
ஹிந்து என்பது வாழ்வியல் முறை அல்ல. ஹிந்து என்பது அத்தனையும் கடந்து அடிப்படை அடையாளம்.
ம். இந்தியம், அந்த இந்தியன் அப்படின்றதுதான் நீங்க ஹிந்து அப்படின்றத நீங்க வந்து பல படத்துல சொல்லியிருந்தீங்க.
இந்தியான்ற வார்த்தை ஆங்கிலேயன் கொடுத்தது. ஆங்கிலேயன் கொடுத்தது இந்தியான்ற வார்த்தை.
ம்.
அப்படின்னா லேண்ட் ஆஃப் சிந்துன்னு அர்த்தம் லத்தீன்ல.
ம். ம்.
இன்னைக்கு சிந்தும் இல்ல, ஆங்கிலேயனும் இல்ல, அந்த வார்த்தையை தான் நம்ம பிடிச்சிருக்கோம்.
ம். ம்.
இந்த தேசத்திற்கு வரலாற்று ரீதியாக பாரதம் என்று பெயர்.
ம்.
புவியியலின் அடிப்படையில் ஜியாகிரபிக்கலா இந்த தேசத்துடைய பெயர் ஹிந்துஸ்தான். இந்த ஹிந்துஸ்தானத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் ஹிந்து.
ம்.
இதை எடுத்துட்டு போய் நீங்க மதத்தோட ஒப்பிட முடியாது. மதம் என்றது தமிழ் சொல் கிடையாது, அது மதம். மதம் என்றால் நெறி, தமிழ் சொல்வது சமயம். வைணவம் இருக்கு, பௌத்தம் இருக்கு, சமணம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயம் என்றால் யாரோ ஒருவர் உருவாக்கி இருப்பாங்க. ஏதோ ஒரு நூல் வந்து அந்த சமய நெறியை மக்களுக்கு தெளிவுபடுத்தும். அந்த நெறியை பின்பற்றுவதற்காக அந்த நூலை வந்து பயன்படுத்தி போதிப்பார்கள்.
போதிக்கும்.
ஹிந்து என்பது எந்த நூலை அடிப்படையாக கொண்டது?
இந்துக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. பட் நம்ம அகைன் டைவர்ட் ஆகுறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நமக்கு வந்து
அந்த முருகர் மாநாடுக்கான ரெக்குயர்மெண்ட் என்னன்ற அப்படின்றதான் என்னுடைய கேள்வி.
சொல்லுங்க. தமிழகத்தில் பிளந்து இருக்கக்கூடிய இந்து சக்திகளை முருகப்பெருமானுடைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய முருகப்பெருமான், அதாவது முருகப்பெருமான் வந்து மக்களை காப்பாத்துறாரு, பக்தர்களை காப்பாத்துறாரு. அந்த பக்தர்கள் வந்து அடுத்த தலைமுறை காக்கப்படணும்னு நினைக்கிறாங்கன்னா, இப்ப என்ன முருகப்பெருமான் காப்பாத்துறாருங்க, என்னுடைய மகனோ மகளோ காப்பாற்றப்படணும்னு நான் நினைக்கிறேன்னா முருகப்பெருமான் இருக்கணும்ல, முருகப்பெருமானுடைய கோவில் இருக்கணும்ல.
ம். ம். ஓ, இப்போ வந்து நீங்க கடவுளையே காப்பாத்துற இதுக்கு போயிட்டீங்க. கமலஹாசன் வசூல் ராஜால வந்து சொல்லுவாரு,
கடவுளை அதாவது சொல்லுங்க சொல்லுங்க.
கடவுள் இருக்குன்னு சொல்றவனை நம்பு, இல்லைன்னு சொல்றவனை கூட நம்பு, நான் தான் கடவுள்னு சொல்றவனை நம்பாத அப்படின்னு. அந்த மாதிரி நாங்க தான் கடவுளே காப்பாத்த போறோம் அப்படின்ற அளவுக்கு இப்போ கதை மாறிடுச்சுல்ல.
நான் உங்களுக்கு திருப்பி விளக்கி சொல்றேன். கடவுளை காப்பாற்றும் அளவிற்கு இங்க யாரும் பெரிய ஆள் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
கடவுளை வழிபடக்கூடிய இடத்துல இன்னைக்கு தவறு நடக்குது. ஒரு பக்தனாக அந்த தவறை நான் வந்து திருத்துவதற்கு முயலவில்லை என்று சொன்னால் அந்த இறைவன் என்னை காப்பாற்றியதற்கு அர்த்தம் இல்லை.
ம். ம். ம்.
புரியுதா? அதே போல அதே இறைவன் என்னுடைய அடுத்த தலைமுறையையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் என்னால் ஆன கடமையை நான் செய்யணும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன வருதுன்னா, நீங்க எல்லாம் சொல்றீங்க கடவுளை வந்து இப்ப காப்பாற்ற கடவுள்ல அதாவது அந்த நம்ம கடவுளுக்கு செய்ய வேண்டிய பணி இருக்குது அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது கோயில
செல்வ பெருந்தகை போன்றவர் என்ன சொல்றாங்கன்னா, முருகர் தான் ஃபர்ஸ்ட் இவங்களை சூர சம்ஹாரம் பண்ணி அனுப்ப போறாங்க, இவங்கெல்லாம் அரசியலுக்காக பண்றாங்க, இது முருகருக்கும் தெரியும், ஃபர்ஸ்ட் முருகர் இவங்களை தான் வதம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ உண்மையான முருக பக்தர்கள் யார்? நேத்து கூடினவங்க தான் முருக பக்தரா? அது நேத்து வரலைன்னா அவங்க எல்லாம் முருக பக்தரே கிடையாதா? உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
நேத்து வரலன்னா முருக பக்தர்கள் அப்படின்னு யாருமே சொல்லலைங்க. நேத்து வரலன்னா முருக பக்தர் கிடையாதுன்னு யாருமே சொல்லல.
ம்.
முருகப்பெருமானை வணங்கக்கூடியவர்களும் முருகப்பெருமானுடைய வணங்கும் இடத்திற்கு பாதுகாவலராக நிற்கக்கூடிய அனைவருமே முருக பக்தர்கள் தான். நீங்கள் முருகனை கும்பிடுறேன்னு சொல்லிட்டு அவருடைய இடத்தை ஆட்டையை போடணும்னு நினைச்சா நீங்க முருக பக்தர்னு நான் ஏத்துக்க முடியாது.
ம். இல்லைங்க, நானும் முருக பக்தர் தான்.
புரியுதுங்களா? இதே செல்வ பெருந்தகை அந்த பிரச்சனையில என்ன பண்ணாருங்க?
ஆனா
திருப்பரங்குன்றம் பிரச்சனையில என்ன பண்ணாரு?
இல்லைங்க, இப்போ அந்த அந்த அதை பத்தி தான் நான் கேள்வி கேட்க வரேன். இப்ப நானும் முருக பக்தர் தான், நான் முருகனை கும்பிடுறேன். ஆனா நேற்று கூடியிருந்த கட்சிகள், அது அரசியல் ரீதியாக கொண்டு போக நினைத்த கட்சிகள், அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், இல்ல இயக்கங்களான RSS ஆகட்டும், இந்து முன்னணி ஆகட்டும், இல்லை இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சியான தேசிய பொது உடைமை கட்சி ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் நான் ஓட்டு போடல, நான் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். முருக பக்தனாக இருந்து கொண்டு சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உதயநிதி அவர்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன முருக பக்தன்ல இருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவீங்களா?
பக்தி என்பது தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பம்ங்க. அதை யாருமே வந்து டிஸ்குவாலிஃபை, நீங்க முருக பக்தனா முருக பக்தன் இல்லையான்ற சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு இங்க யாரும் கிடையாது.
ம்.
தெளிவா புரிஞ்சுக்கோ.
ம். ம்.
ஆனால் ஒரு பக்தனாக, ஒரு சராசரி மனிதனாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
ம்.
நான் வந்து ஹிந்துவாக இருந்தால் இந்த தேசத்துல பிரச்சனை இருக்கா?
ம்.
பிரச்சனை இல்லை.
அப்ப என்னை போன்றவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை அவர் பின்பற்றுவதற்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது, ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுது. நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வணங்குங்கள். இந்த நிலத்தின் அடையாளம் கொடுத்த நம்பிக்கை இதெல்லாம் யாரோ எடுத்துட்டு வந்து கொடுக்கல.
பட் இந்த பெரும்பான்மையினர் வந்து ஒன்று சேரும்போது சிறுபான்மையினருக்கு ஆபத்தா முடியுது அப்படின்றது தானே திமுக போன்றவர்களோட இதுவா இருக்குது, ஒரு கோஷமாக இருக்கிறது.
அப்ப சிறுபான்மையினர் ஒன்று சேர்ந்தா பெரும்பான்மையினருக்கு ஆபத்த முடியுதா?
இல்ல அப்படி இல்லை, என்னைக்கா இருந்தாலும் அவங்க சிறுபான்மை தானேங்க.
யாருங்க சொன்னா? அதுதானங்க நேத்து டேட்டா காமிச்சாங்க. உலகத்தின் சிறுபான்மை யாருங்க? உலகத்துல யாருங்க பெரும்பான்மையா இருக்கிறா?
உலகத்தின் சிறுபான்மை அப்படி பார்த்தா ஹிந்து தான் இருக்கிறாங்க. பட் இது பார்க்கும்போது இப்படி பெரும்பான்மையினருக்கான
எப்படிங்க சிறுபான்மை ஆனாங்க? இதை நான் சொல்றேன், இதை சொல்றேன் நான். உலகத்தின் சிறுபான்மையா இன்னைக்கு 4வது இடத்துல இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்றது டேட்டா. இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி யாருங்க உலகத்தின் பெரும்பான்மை?
ம், ம், ம். அந்த சைஸ் அப்படின்றது கன்சிடரபிளா குறைஞ்சுன்னு வருது ஹிந்துஸ்க்கு. ம், ம், ம்.
உலகத்துல 500 கோடி ஏக்கர் நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டு ஆண்டு கொண்டிருந்த மாபெரும் சமுதாயம் இந்து சமுதாயம். மறந்துடாதீங்க. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய பாதி நிலப்பரப்பை தன்னுடையதாக்க கொண்டிருந்தது.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அந்த நிலப்பரப்பில் இருந்து நீங்க ஃபேக்சுவல் டேட்டா எடுங்க, உலகத்துடைய டாப் பாப்புலேஷன் ஹிந்துவா இருந்திருப்பாங்க. 0ல இருந்து 900 வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் உலகத்துடைய டாப் பாப்புலேஷன் இந்துக்களா இருந்திருப்பாங்க.
ம், ம். ம்.
எப்படிங்க வீழ்ச்சி அடைந்தது? யார் பண்ணா? நீங்க ஒரே ஒரு ஹிந்துவை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கலாச்சாரத்தை அழிச்சிட்டாங்க, அங்க ஹிந்து கலாச்சாரத்தை வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு அடையாளத்தை காட்டுங்க, ஒரே ஒரு எடுத்துக்காட்டு காட்டுங்க பார்ப்போம்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய தான் வளர வேண்டும், தன்னை சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப இந்தியால வந்து நீங்க ஒரு புள்ளி விவரம் வைக்கிறீங்க, மற்ற மதங்கள் எல்லாம் மற்ற கலாச்சாரத்தை அழிச்சிட்டாங்க, இல்ல மிரட்டி உருட்டி மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிந்து மதத்தின் மீதான நம்பிக்கையை இழந்து மதம் மாறியவர்களும் பலரும் இருக்கிறாங்கல்ல. சோ இந்து மதத்தின் மீது ஒரு குறைபாடு இருக்குதுன்னு இல்ல, அம்பேத்கர் துவங்கி
என்ன நம்பிக்கை இழந்தாங்க சொல்லுங்க. ஆக்கப்பூர்வமான ஒரு குறைபாட சொல்லுங்க. எதுங்க சொல்லுங்க.
இல்ல இந்த தீண்டாமை இருக்கட்டும், இந்த ஜாதிய பாகுபாடுகள் இருக்கட்டும், இந்த நம்பிக்கையெல்லாம் எப்ப வந்தாலும் அது அது இந்து மதத்திற்கு மீதான ஒரு பழிதானே அது.
எப்ப வந்ததுங்க அதெல்லாம்? எப்ப வந்தது? வாங்க அதெல்லாமே பேசுவோம். எப்படி அது இந்து மதத்தின் மீதான பழி? பகவத்கீதையில சொல்லியிருக்கா? வேதங்கள்ல சொல்லியிருக்கா?
இல்ல இப்போ திமுகல வந்து ஒரு கவுன்சிலர் வந்து பிரியாணி கடையில பாக்ஸிங் போட்டாலும் நம்ம டைரக்டா ஸ்டாலினை தானே திட்டுறோம். அந்த மாதிரி தானே இந்து மதத்தின் மீதான ஒவ்வொரு சின்ன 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 குறைகளும் மதத்துக்கு மேலதானே வரும்.
நான் என்ன சொல்றேங்க, இந்து மதத்தில் எந்த அளவிற்கு தீண்டாமை என்ற கொடுமை வந்தது, எப்ப வந்ததுன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
இல்ல அதெல்லாமே
சிவபெருமானுடைய ஜாதி எதுங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, சிவபெருமானுடைய ஜாதி எதுங்க?
இல்ல அது யாருக்குமே தெரியாது. ஆதி அந்தம் இல்லாத ஒரு
முருகப்பெருமானுடைய ஜாதி எதுங்க? முருகப்பெருமானுடைய ஜாதி எதுங்க?
போர்க்கடவுள்னு பாத்தீங்கன்னா சத்திரியர்னு சொல்லிக்கலாம்.
அப்படியா? அப்ப வள்ளியம்மை எப்படி திருமணம் பண்ணாரு?
சோ அங்கேயே ஒரு சமூக நீதி, ஒரு முருகரும் இருப்பாரோ?
மனிதனை மனிதனாக பார்த்தது மனிதனை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நல்லா இருக்கணும், புரியுதுங்களா? அப்படி என்று உலகத்திற்கு போதித்த ஒரு மாபெரும் கலாச்சாரம் அன்னை பாரத தேசத்தின் கலாச்சாரம்.
ம். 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 ம்.
சர்வேஜனா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சன்மங்களாதி பவந்து என்று உலகிற்கு உணர்த்திய ஒரு தேசம் அன்னை பாரதம்.
ம்.
இடையில வந்த ஆங்கிலேயனும் அதுக்கு முன்னாடி வந்த சில நயவஞ்சகர்களும் கொண்டு வந்ததுனால தீண்டாமை வந்துருச்சு, ஜாதி வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னு ஒண்ணுமே தெரியாமல் ஒண்ணுமே படிக்காமல் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை இன்னுமே மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. வர்ணம்னா என்ன, எப்ப வந்தது, ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, இன்னைக்கு அது நடைமுறையில இருக்கா இல்லையா, பேச சொல்லுங்க. பொது விவாதத்திற்கு நான் தயார், யார் வேணாலும் வரட்டும்.
ம். ம். சரி, பட் இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்மளே ஒரு விவாதத்துல பேசின போது வெல்லட்டும் ஜனநாயகம், மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கூட்டம் கூட்டின போது பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து கூட்டத்தை கூட்டி ஒரு 2 சீட்டு எக்ஸ்ட்ரா திமுக கிட்ட வாங்குறதுக்காக இப்படி கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்ட்டு நம்மளே விமர்சனம் வச்சிருக்கோம். ஸோ இப்போ அதிமுக கிட்ட 40 சீட்டோ 50 சீட்டோ வாங்கணும் அப்படின்றதுக்காக தனக்கு இருக்கும் இயக்க பலங்கள், மக்கள் பலம், இந்த செல்வாக்கெல்லாம் காமிக்கிறதுக்கு பாஜக ஒரு கூட்டம் கூட்டியிருக்கா. அதுக்கு இந்த ஹிந்து மதத்தை ஆதரிக்கக்கூடிய இயக்கங்களான தேசிய பொது உடைமை கட்சி போன்ற கட்சிகள், RSS போன்ற இயக்கங்கள், இவங்க எல்லாமே வந்து ஆதரவு தெரிவிச்சு பாஜகவுடைய சீட் எண்ணிக்கையை கூட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினார். மது ஒழிப்பு மாநாடுல மது ஒழிக்கப்பட்டதா?
இல்ல, அந்த ஒழிக்க முடியாத மதுவை தான் ஒழிக்கணும்ட்டு அவர் பண்ணாரு.
அவருடைய மாநாட்டுல மது பயன்படுத்தப்பட்டதா இல்லையா?
ம், ம்,
நேத்து முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. கந்தர் சஷ்டி கவசம் படிச்சாங்களா, இல்ல RSS உடைய ஸ்லோகன் படிச்சாங்களா, இல்ல BJP ஸ்லோகன் படிச்சாங்களா?
ம். இல்ல, அப்படிதானே இன்டைரக்டா உள்ள நுழைய முடியும். எடுத்த உடனே BJP ஸ்லோகன் படிக்க சொன்னா மக்கள் உஷாராயிடுவாங்க.
BJP ஸ்லோகன் படிக்க சொல்லி யாருமே நேத்து நடத்துனது இந்து முன்னணி.
அதாங்க, எடுத்த உடனே RSS slogan படிங்க, இந்து முன்னணி ஸ்லோகன் படிங்கன்னா மக்கள் உஷாராயிடுவாங்க. இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்லுவீங்க, நாளைக்கு கந்த சஷ்டி கவசத்தோட அப்படியே ஒரு இந்து முன்னணி ஸ்லோகன் வைங்க, அப்படியே பாரத் மாதா கி ஜெயின்வீங்க, அப்படியே பாஜகக்குள்ள கூட்டின்னு வந்துடுவீங்க.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்றது இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லணும்.
அதுதானே திட்டம்.
சொல்ல மாட்டேன்னா தேசத்தை விட்டு வெளியேறணும், புரியுதுங்களா?
அது பாஜகவுக்கான ஒரு இது இல்ல, பாரதத்துக்கானது.
பாரத் மாதா கி ஜெய் என்றது பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, BJP விடுங்க, ஏடிஎம்கே டிஎம்கே விடுங்க, பாரத் மாதா கி ஜெய்ன்றது என்ன ஒரு கட்சியோட ஸ்லோகனா?
இல்ல, கிட்டத்தட்ட இன்னைக்கு அப்படிதானே ஆயிருக்குது.
நான் பிறந்த என்னுடைய தேசத்தை அப்படின்னா பாரத் மாதாவை வந்து வேற யாருமே வணங்கலன்னு அர்த்தம். நீங்க தான் சொல்றீங்க பாஜகவை தவிர பாரத் மாதா கி ஜெய்ன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கன்னா அவங்க யாரும் பாரத் மாதாவை நேசிக்கலன்னு.
ம். ம்.
இது என்னங்க இருக்கு?
ம். ம்.
ஜெய் ஹிந்த்னு சொல்ல மாட்டேன், பாரத் மாதா கி ஜெய் சொல்ல மாட்டேன், நான் வந்தே மாதரம் சொல்ல மாட்டேன்னா அப்புறம் நீங்க இந்தியனா பாகிஸ்தானா?
இல்ல, எனக்கு இந்தியா கூட எல்லாம் சேராதீங்க, எங்களுக்கு சுதந்திரமே கொடுக்காதீங்க, இங்கிலாந்துக்காரனே நம்மள ஆட்சி பண்ணணும்னு சொன்ன பெரியாரின் வழித்தோன்றர்கள் பாரத் மாதா கி ஜெய் வந்து ஒரு இதுவாதான் பாக்குறாங்க. அதனோட நீட்சியா தான் நான் இந்த கேள்வி கேட்டேன். But again coming to the point, Murugar Manadu அரசியல் மாநாடாக மாறிவிட்டதா? ஏன்னா அங்க நிறைய அரசியல், முருகர் கொஞ்சம் கம்மியாயிட்ட மாதிரி தான் ஃபீல் ஆச்சு.
முருகன் என்ன பண்ணாருங்க? உட்காந்து மரத்தடியில தவம் இருந்தாரா?
போர்க்கடவுள் சூரபத்மனை வந்து சூரசம்ஹாரம் பண்றதுக்காக தான் அவரு இது பண்ணாரு.
போர் எதுக்கு பண்ணாங்க? எதுக்கு சூர சம்ஹாரம் பண்ணாரு?
அதர்மம் பெருகியதால அதை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட.
அதர்மத்தை வீழ்த்தி தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக சூரசம்ஹாரம் பண்ணார். அதற்காகவே பிறப்பெடுத்தவர் முருகப்பெருமான்.
கரெக்ட்.
கரெக்ட்.
அதர்மத்தை வீழ்த்தி தர்மத்தை நிலைநிறுத்துவதுதான் அரசியல். இன்னைக்கு தமிழகம் அந்த அரசியலை கையில் எடுக்கும்.
ஸோ முருகரை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
முருகரை பயன்படுத்துற அளவுக்கு இங்க யாரும் பெரிய ஆள் கிடையாது. முருகன் வந்து பயன்படுத்தினாதான் நம்ம பயன்பட முடியும்.
இல்ல, இந்த பாயிண்ட் எல்லாம் சூப்பரா நீங்க சொல்றீங்க.
நீங்கள் வந்து எப்படி சொல்றீங்கன்னா, இறைவன்
ஆனா முருகரையே அங்க சைட் லைன் பண்ணிட்டு அரசியல் தானே பேசியிருக்கீங்க.
முருகனுடைய அனுமதி இல்லாமல் நேத்து அந்த மாநாடு நடக்க வாய்ப்பில்லை. அதாவது இறைவன் அப்படின்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா, இறைவன் அப்படின்னா ஒரு மார்க்கெட்டிங் ப்ராடக்ட்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது மேற்கு உலகத்துல வேணா அது நடைமுறையில இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது, நான் யாரையும் குற்றம் சொல்லல. ஆனால் அன்னை பாரதத்தில் இருந்த அத்தனை இறைவனும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் எல்லாம் அதர்மத்தை வீழ்த்தி தர்மத்தை நிலைநிறுத்தி வந்தவர்கள். ராவணனை போன்ற கொடுங்கோலனையே மண்ணோடு மண்ணாக சாய்த்த மாபெரும் வீரர்கள் நம்முடைய இறைவர்கள்.
ஆனா இது ராவண பூமின்னு இங்க தமிழ்ல சொல்றாங்க.
தர்மத்தை ராவனுடைய பூமி என்று தமிழ்ல சொல்றாங்க அப்படின்னா நான் என்னங்க பண்ணட்டும்? நான் தான் சொல்றேனே, அதர்மத்தை உயர் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்றது இது ஒரு எக்ஸாம்பிள். அதர்மம் வீழ்த்தப்படும்.
இல்ல நாங்கெல்லாம் இல்ல, இப்போ ரஞ்சித் போன்றவராகட்டும், மாரி செல்வராஜ் போன்ற புரட்சி டைரக்டர்ஸ் எல்லாம் ஆகட்டும், சில திமுகவுடைய IT wing நபர்கள் ஆகட்டும், அவங்கெல்லாம் இதெல்லாம் ராவணனின் பூமி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, இது ராவணனின் பூமியா?
சோ நான் அவங்க தானே ஆட்சி பண்றாங்க.
இது ராவணனின் பூமி. அப்ப ராவணன் இருந்தாருன்னு ஏத்துக்கிறீங்க. அப்ப 24,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமாயணம் இருந்தது, ராமர் இருந்தாரு, ராவணன் இருந்தாரு, ஒத்துக்கிறீங்க. அது வந்து கட்டுக்கதை கிடையாது, வரலாறுன்றது நீங்க ஏற்கிறீங்க.
இல்ல, இது அகைன் நம்ம டாபிக் விட்டு டைவர்ட் ஆகுறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சோ Murugar Manadu
இல்லைங்க, ராவணனின் பூமி சொல்லுங்க, ஒரே ஒரு நிமிஷம். ராவணனின் பூமின்றீங்க, ஆனால் ராவணன் கட்டுக்கதைன்றீங்க. ஆனால் அடையாளத்துக்கு வரும்போது இது ராவணன் பூமி, இது நரகாசுரனை வந்து வதம் செஞ்சுட்டாங்க, நரகாசுரன் தமிழன், அதனால நான் தீபாவளி கொண்டாட மாட்டேன். அப்ப நரகாசுரன் இருந்தாலும் நீங்க ஏத்துக்கிறீங்க, அவரை கண்ணபிரான் வந்து வதம் செஞ்சுட்டாரு நீங்க ஏத்துக்கிறீங்க. அப்ப எப்படி நீங்க அது வரலாறு இல்லைன்னு சொல்றீங்க? உங்களோட நிலைப்பாடுலதான் பிரச்சனை இருக்கு.
இது பச்சையான இரட்டை நிலைப்பாடாகத்தான் இது தெரிகிறது. பட் முருகர் மாநாடு அப்படின்னு வரும்போது மீண்டும் அதே கேள்விகள் தான். ஒரு தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்னு கூட்டின்னு வரும்போது ஒரு ஆந்திராவை சேர்ந்த நபர் தான் கூட்டின்னு வரணும். ஒரு தமிழ்நாட்டுல இருந்து ஒரு சீஃப் கெஸ்டா இருக்கக்கூடாதா? யோகி ஆதித்யநாத், பவன் கல்யாண் அந்த மாதிரி தான் கூட்டின்னு வரணுமா?
முருகப்பெருமான் தமிழ் கடவுள், ஏன்னா தமிழ் கொடுத்ததால் கடவுள். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
தமிழை கொடுத்தவரே அவர்தான்.
ம். ம்.
ஆனா ஆந்திரால முருகப்பெருமானை கொண்டாடுறாங்களா இல்லையா?
ம். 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 அங்கேயே கொண்டாடுறாங்க.
ஒரு விஷயம் அழுத்தம் திருத்தமா சொல்லணும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் தமிழை கொடுத்ததால் தமிழ் கடவுள். ஆனால் அவருக்கு தமிழுக்கு மட்டும் கடவுள் கிடையாது.
Okay, okay, okay.
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கடவுள் அவர்தான். நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இந்த கலாச்சாரம் உலகத்தின் கலாச்சாரம், இந்த இறைவன் உலகத்தின் இறைவன்.
ம்.
நீங்க ஒத்துக்கலாம் ஒத்துக்காம போங்க, அது உங்களுடைய தலைவிதி, நான் அதுல தலையிடல. ஆனால் நான் சொல்லக்கூடிய தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொன்னாங்க. தென்னாட்டுடைய சிவனை போற்றி தமிழ்நாட்டுக்கு இறைவன் போற்றின்னு சொல்லல.
ம். ம். இல்ல, அப்ப தமிழ்நாடுன்னு சொன்னா நீங்க வந்து இது தமிழ்நாடு இல்ல தமிழகம்ட்டு நீங்க ஒரு தனியா ஒரு கதை ஆரம்பிச்சிருப்பீங்க.
உலகை ஆளக்கூடியவர் மகாவிஷ்ணு, தமிழகத்தின் கடவுள்னு சொன்னாங்களா? உலகத்தின் கடவுள், எந்நாட்டவருக்கும் இறைவன்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆகட்டும், விஷ்ணுவாகட்டும், விநாயக பெருமான் ஆகட்டும், முருகப்பெருமான் ஆகட்டும், அம்மன் ஆகட்டும், அனைவரும் உலகத்தின் கடவுள். 1000 எடுத்துக்காட்டுகள் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே.
தனி டிபேட் இதுக்கே வச்சாலும் என்னால பேச முடியும்.
ஓகே. பட் இப்போ முருகர் மாநாடு ஒண்ணு சிறப்பா நடந்துச்சு. முன்னாடி வந்து அந்த திருப்பரங்குன்ற மலை, சிக்கந்தர் மலை அப்படின்ற விவகாரத்துல வந்து ஒரு பக்தர்கள் எல்லாம் கூட்டி ஒரு பெரும் கூட்டம் நடந்தது. அண்ட் அடுத்து இப்போ மாநாடு அப்படின்னு நடத்திருக்கீங்க. ஸோ எலெக்ஷன் நெருங்க நெருங்க இதே கடவுளின் பெயரால் அதிகமாக மாநாடுகள் நடத்தப்படுமா? அப்படி நடத்தப்படும் போது தேசிய பொது உடைமை கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
தப்பு இல்லையே, கடவுளின் பெயரால் மாநாடு நடத்துறது என்ன தப்பு இருக்கு?
கடவுளின் பெயரால் மாநாடு நடத்துறது தப்பு இல்லை, ஆனா அதை ஒரு அரசியலுக்காக கடவுளை பயன்படுத்தி கொள்றது தப்பா இல்லையா?
இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, உங்களுடைய இடத்த நான் வந்து நான் வந்து பறிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே, அது ஏதோ சாதாரண விஷயம். என்னோட இடத்த ஒருத்தர் பறிச்சுக்கிட்டாங்கன்னா சாதாரண விஷயம். உங்களையும் என்னையும் காக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய முதற்படை வீட்டிலேயே நீங்க வந்து ஆட்டை போடணும்னு நினைக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு விடணும் பாருங்க, யோசிச்சு பாருங்க. இப்ப கூட மக்கள் திரளல அப்படின்னா பதிலடியா
இல்ல, அதுக்கு பதிலடியா வந்து முருகரையும் அரசியல் வயப்படுத்துறது தான் அதுக்கு பதிலடியா இருக்குமா?
முருகனை அரசியல் வயப்படுத்தலைங்க. நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, முருகனை பயன்படுத்த யாராலும் முடியாது. முருகனுக்காக பயன்படுவதற்காகத்தான் நம்ம களத்துல நிற்கிறோம்.
Okay okay.
கட்டளையிடக்கூடிய மன்னனாக, அரசனாக, இறைவனாக இருப்பவர் முருகப்பெருமான். அவருக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர்கள் தான் நம்ம, புரியுதுங்களா? சேவை செய்யக்கூடிய சாதாரண சேவகன் என்னுடைய இறைவனுடைய இடத்தை ஒருத்தன் ஆக்கிரமிக்க வரான்னா ஒரு சேவகனா அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறோம். நான் மட்டும் சேவகன் அல்ல, நான் மட்டும் பக்தன் அல்ல, அவரை பின்பற்றக்கூடிய கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க.
Okay okay.
எல்லாரும் ஒருங்கிணைந்து நிப்பாட்டுறோம். இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
So தேசிய பொது உடைமை கட்சி வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டதா? இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது?
இந்த மாநாடுக்கு முழு ஆதரவு கலந்துக்கிட்டோம், முழு ஆதரவு கொடுத்தோம்.
ஓகே. சோ இனிவரும்
நம்ம எல்லா இடத்திலும் இதுக்கான பிரச்சாரம். நான் வந்து பாஜக மாநாடு அரசியல் மாநாடு அப்படின்பதை கடந்து, அது வந்து கலந்துக்கிறோமா கலந்துக்கலையான்றது கடந்து, அது வேற விஷயம்.
மாநாடுகளிலும் தேசிய பொது உடைமை கட்சி
இறைவனை பொறுத்த வரைக்கும், தேசத்தை பொறுத்த வரைக்கும் யார் நடத்தினாலும் நம்ம கலந்து.
இந்த மாதிரி ஒரு 1000 மாநாடு நடக்கும்ன்றீங்க நீங்க.
1000 மாநாடு நடந்தால் தமிழகத்துக்கு விடியல் பிறக்கும் சொல்றேன்.
ஓகே. சோ இந்த தமிழகத்திற்கான இந்த இறுதி கேள்வியாக கேட்கிறேன். 2026 எலெக்ஷன் வந்து பல இஷ்யூஸை பேஸ் பண்ணி நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியாகட்டும், திமுகவின் செயல்பாடுகளாகட்டும், திமுக மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளாகட்டும், இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போதும் இது ஒரு மத ரீதியான இல்லை இறைவன் குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட ஒரு எலெக்ஷனாகத்தான் இது நகர வாய்ப்பு இருக்கிறதா?
ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இதை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். திருப்பி அது மதம் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன், எனக்கு வந்து நீங்க 100 ரூபாய் காசை புடுங்கிட்டீங்கன்னா என்னால் சம்பாரிச்சுக்க முடியும். என்னுடைய வீடை நீங்க பறிச்சிட்டீங்க அப்படின்னா ஆண்டவனுடைய அருள்ல திருப்பி கூட கட்டிக்க முடியும். எனக்கு உண்டான வாய்ப்பை நீங்க தட்டி பறிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மீண்டும் அந்த வாய்ப்பை என்னால் உருவாக்கிக்கிற முடியும்.
ஆனால் என்னுடைய அடிப்படை அடையாளத்தை என்கிட்ட இருந்து பறிச்சுட்டீங்க அப்படின்னா நான் அகதியா மாறிடுவேன், எல்லாத்தையும் இழந்துருவேன். நீங்க அந்த அடிப்படை அடையாளத்து மேல கை வைக்கிறீங்க.
ஓகே.
இந்த நாடு நம்முடைய நாடு, இந்த நாடு நம்முடைய நாடு, இந்த நாடை நமக்கு கொடுத்தவர் இறைவன்.
ஸோ அடையாள இழப்பு அப்படின்றது வந்து
அந்த இறைவனுக்கு நான் செய்யக்கூடிய சேவையையே தடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அதிகாரம் வருது என்று சொன்னால் அதனை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பதை உலகறிய செய்வதற்கான மாநாடாகத்தான் நேற்று.
மிக்க நன்றி சார். ஆக்சுவலா இந்த முருகர் மாநாடு அப்படின்றது பேசும்போதே பாத்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ் நம்மளும் வந்து பண்ணியிருக்கோம். பட் எல்லாமே ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு இன்டர்வியூஸா தான் இருந்துச்சு. எல்லாரும் அந்த முருகர் மாநாடு வந்து கரெக்ட் தான், என்ன தப்புன்னு அடிச்சு பேசுறதா இருந்தாங்க. உணர்ச்சி தூண்டக்கூடிய ஒரு இன்டர்வியூவா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ஹிந்துத்துவத்துக்கும் ஹிந்துக்களை எதிர்ப்பவர்களுக்குமான போர் அப்படின்ற ரேஞ்சு கூட நிறைய பேர் வந்து பேசினாங்க. பட் உங்களுடைய பேட்டியை வந்து பார்க்கும்போது இது ஒரு ரொம்ப சப்டிலான ஒரு பேச்சா இருந்துச்சு. பட் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஆன்சர்ஸா தான் நான் பாக்குறேன். காரணம், ஹிந்துத்துவம் அப்படின்றதுக்கான புரிதலே நீங்க வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா அதை வந்து பிரசன்ட் பண்றீங்க. மத்தவங்க எல்லாம் ஹிந்து அப்படின்னும் போது இந்த பாரத தேசத்தின் மக்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஃபாலோ பண்றவங்கன்னு சொல்லும்போது, இந்த பாரத தேசத்தின் எல்லைக்குள் பிறந்தவர்கள் அனைவருமே ஹிந்து அப்படின்ற ஒரு புதிய கான்செப்ட் மூலமாக இதுதான் ஒரு மத நல்லிணக்கமாக, ஒரு செக்குலரிசமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய புரிதலாக இருக்கிறது. அண்ட் குறிப்பாக நீங்க சொன்ன ஒரு இன்னொரு முக்கியமான கருத்து, இது போன்ற 1000 மாநாடுகள் நடந்தால் தமிழகத்திற்கான விடிவெள்ளி கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக முருகர் மாநாடு மிகப்பெரிய சக்சஸ் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவ்வளவு மக்கள் திரளான கூட்டம் இருந்தது, அவ்வளவு இயக்கங்களின் ஆதரவு இருந்துச்சு, அரசியல் கட்சிகளின் ஆதரவு இருந்தது, முக்கியமாக முருக பக்தர்கள், பொதுமக்களின் ஆதரவு இருந்ததை பார்க்க முடியும். இனிமேலும் மென்மேலும் இது போன்ற ஹிந்து எழுச்சிக்கான மாநாடு, இந்திய மக்களின் எழுச்சிக்கான மாநாடு நிறைய நடக்க வேண்டும். அதில் தேசிய பொது உடைமை கட்சியின் பங்கும் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. மிக்க நன்றி சார். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.